பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் பொதுத் தேர்விற்கு தயாராகும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி பேசும் பரீட்சா பே சர்ச்சா என்ற நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டிற்கான பொதுத் தேர்வுகள் நெருங்கி வரும் நிலையில் டெல்லியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பேசினார். அப்பொழுது அவர், போட்டி மற்றும் சவால்கள் ஒவ்வொரு மாணவருக்கும் உத்வேகமாக இருப்பதோடு அவை ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து பெற்றோர்களுக்கு பேசிய பிரதமர் மோடி, பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மற்றவர்களுடன் ஒப்பிடக்கூடாது எனவும் அது அவர்கள் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல எனவும் தெரிவித்தார். மேலும் ஒரு சில குழந்தைகள் அவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கவில்லை என்று தங்களுக்கு தாங்களே மன அழுத்தத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றனர் என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, மாணவர்களின் ரேங்க் கார்டிற்கு பெற்றோர் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்.